ஹலோ, வாங்க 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 வாங்க. என்ன இவ்வளவு லேட்டு? வாங்க. பார்த்தேன் உங்களுக்கு சக்கரை வியாதின்னு சொல்ல. போய் உட்காருங்க. Hello, how are you? வாங்க சார், பிரசன்டேஷன். வாங்க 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 வாங்க.
Hello,
சலாம்.
I am Salim.
Sorry, நான் உங்க நாமத்தை சொல்ல என் நமஸ்காரத்தை சொல்லிக்கிறேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா? அடுத்த வாரம்.
என்ன அதுக்குள்ள ஜோடியை கூட்டியாண்டிங்க?
இதெல்லாம் பாம்பே.
பம்பே இல்ல போங்க. பாம்பேல இப்படியா? வாங்க, welcome welcome. என்ன இவ்வளவு லேட்டு? என்னது எப்ப பார்த்தாலும் ரெண்டு ரெண்டு பேரா வரீங்க? சோட்டி சி பாத் எப்ப? இன்னும் பகவான் அனுகிரகம் பண்ணலையா?
புருஷனுக்குன்னா புள்ளிக்கு பகவானா?
வந்த உடனே விவகாரம். நீ போப்பா, நீ அட போப்பா அண்ணா. வாங்க சார், எப்படி சௌக்கியமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. நிறைய பார்ட்டி ஆனழகா, அழகிகளின் தலைவா, இப்படி காதல் மன்னனாவே இருந்தா எப்படி?
ஹலோ மகேஷ்.
எப்ப கல்யாணம் பண்ணி போறீங்க?
இப்பதான் நல்ல நேரமே வந்திருக்கு. எல்லாரும் பார்த்து அசந்து போற அளவுக்கு குமரி பெண்ணா பிடிக்கிறேன்.
ஓ, very good very good, carry on. என்ன சிரிப்புடா, அது மட்டும் போல.
ஹலோ
ஹலோ,
வா உஷா, எங்க உன்னுடைய அவரு?
இப்ப அவர் ரொம்ப பிஸி. வர்ற வழியில போடுற வணக்கத்தை எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டாமா? அதோ வர.
அண்ணே வரணும் அண்ணே வரணும், உங்களை பத்தி தான் பேச்சு. 100 ஆயுசு உங்களுக்கு.
எங்க வராம போயிட போறீங்களோன்னு நினைச்சேன்.
அது எப்படி வராம போறா? உங்க அண்ணன் விட்டால் ஓடுவான், ஜூலி விட மாட்டாளே.
இப்படி இந்த வருஷமாவது அண்ணி கழுத்துல 3 முடிச்சு போட்டு ஃபாரின் அனுப்புறதா என்ன இருக்கா?
அத அவளையே கேளு.
இது ஃபைனல் இயர். இந்த வருஷத்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம். நிச்சயமா உங்க ரெண்டு பேருக்கு விருந்து.
Hi Jai. Hello Ravi.
Hi hello.
சலாம் அலைக்கும். ஜூலி, ஜூலி, என்னடா அது? பெத்த அப்பனையும் காணும், பிறந்த குழந்தையும் காணும்.
மம்மி, இன்னைக்கு எனக்கு பர்த்டே, என்ன பிளெஸிங் பண்ணுங்க.
உங்க அம்மாவோட பிளெஸிங்ஸ் உனக்கு எப்பவும் உண்டுமா. அவ இந்த உலகத்துலதான் இல்ல, ஆனா நம்ம நெஞ்சுக்குள்ள நிரந்தரமா இருக்கு. வா, அங்கிள் சார் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வா வா. Sorry friends.
Hello Julie. Hello, என்னடா எல்லாரையும் வர சொல்லிட்டு நீங்க போயிட்ட?
Happy birthday.
ஜூலியோட மதர் கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்க போயிருந்தேன்.
சரி சரி, நேரமாகுது. Come on come on come on.
ஏய் கொஞ்சம் இருங்க, நாமெல்லாம் வந்து சேர்ந்தாச்சு. எங்க கமலை காணோம்?
அதானே Kamal.
Hello
Hello Latha.
hello Usha, how are you?
Fine.
Hello.
இங்க உன்னோட ஃபியூச்சர் ஹஸ்பண்ட காணோம்.
அவருக்கு ஃபாரஸ்ட்ல ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், லெட்டர் இருக்காரு. நாம ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுக்குவோம்.
ஏய் come on come on come on come on come on come on.
Come on Julie.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Julie.
ஏய், ஏன்டா சிரிக்கிறீங்க?
நீ அடிச்ச ஜோக்க நினைச்சா செத்தவனுக்கு கூட சிரிப்பு வரும்டா.
எதை ஜோக்குங்கிற நீ?
பாம்பு நினைச்சா மனுஷ உருவெடுக்கும், அது மறுபடியும் நினைச்சா பாம்பா உருவெடுக்கும்னு சொன்னியே, அதான் பின்ன
அது ஜோக்கா? Please believe me.
நல்ல கதை விடுறான்டா.
கமல், இதை எங்களால நம்ப முடியல. ஏன்னா நம்ப முடியா இல்ல.
டேய், நான் சொல்றது உண்மைடா, என் கண்ணால பார்த்தேன்டா.
ஒருவேளை கனவுல பார்த்தாலும் பார்த்திருப்பான்டா.
போங்கடா, சிரிச்சா சிரிங்கடா. உலகம் உருண்டேன்னு கலீலியோ சொன்னா அன்னைக்கு அவனை பார்த்து இப்படிதான் சிரிச்சாங்க. ஆண் பெண்ணா மாறிட்டான்னு பேப்பர்ல எழுதுவானுங்க, அதை நம்புவீங்களா நீங்க?
டேய் டேய் டேய், ப்ளீஸ் அவனை கொஞ்சம் நம்புங்கடா, இல்லன்னா வயிறு வெடிச்சு செத்துற போறான்.
சரி, நம்புறோம் நம்புறோம்.
சும்மா இருங்கடா. ஏய், ஒப்பந்தப்படி இவனோட வியாபாரத்துல தான் பார்ட்னர். இவனுக்கு பிடிச்சிருக்க பைத்தியத்துல இல்ல.
சத்தியமா இல்ல.
ஏய் ஜெய், சொல்லுப்பா, இவங்க எல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க.
டேய் போடா, புள்ளையார பார்த்தா புத்தி போட்டுக்கிறவனுங்க இவனுங்க. இவனுங்களே இதை நம்பல, என்ன போய் நம்ப சொல்றீங்க?